நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் வந்து உங்களோட கார்டு டைப் என்ன அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்மார்ட் ரேஷன் கார்டை பற்றி பல வீடியோஸ் வந்து நம்மளோட சேனலில் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த ஸ்மார்ட் ரேஷன் கார்டு பற்றி வீடியோஸ் வந்து பாருங்கள். அதை பற்றி வந்து தெரிஞ்சுக்கங்க, தெரியாதவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இந்த ஸ்மார்ட் ரேஷன் கார்டோட உங்களோட கார்டு டைப்பை வந்து நீங்கள் இந்த TNPDCயோட அஃபிஷியல் வெப்சைட் மூலமாகவே வந்து நம்ம செக் பண்ணலாம். அதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. tnpds.gov.in. ஓகேங்களா? இதுதான் வந்து அந்த ஹோம் பேஜ். நீங்கள் ஓப்பன் பண்ணோன்னே இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா NFSA அறிக்கைகள். ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஸ்ட்ரிக்ஸு எவ்வளோ தாலுகாஸ் இருக்குது, நியாய விலைக் கடைகள் எவ்வளோ இருக்குது, குடும்ப அட்டைகள் எவ்வளோ ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ வாடிக்கையாளர்கள் இருக்காங்க. ஸோ கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து இங்கே இருக்குது. So total type of card type எவ்வளோ டைப்பில் இருக்குது பார்த்தீங்கன்னா AAY, அப்புறம் வந்து PHH, NPHH. So இந்த மூணு டைப் ஆஃப் கார்ட்ஸ் தான் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா PHHல வந்து சம் டிவிஷன், சப் டிவிஷன் இருக்குது. லைக் வந்து PHSS அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி NPHSலேயும் வந்து ஒரு சில எக்ஸ்டென்ஷனோட இருக்கும். ஆனால் டைப் பார்த்தீங்கன்னா மேஜர் டைப் பார்த்தீங்கன்னா AAY, PHH, NPHH. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து உங்கள் கார்ட் டைப் என்ன அப்படின்றத நீங்கள் உங்களோட டிஸ்ட்ரிக்ட் வைஸ், தாலுக்கா வைஸ் அதை செக் பண்ணி நீங்கள் ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் வந்து திருவள்ளூரில் இருக்கீங்க அப்படின்னா திருவள்ளூரை கிளிக் பண்ணுங்கள். மாவட்டத்தை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். ஸோ திருவள்ளூர் மாவட்டத்தில் தாலுகாஸ் வந்து உங்களுக்கு லிஸ்ட் அவுட் ஆகும். ஸோ இதில் வந்து நீங்கள் எந்த தாலுக்காவில் இருக்கீங்களோ அந்த தாலுக்காவை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்களா? தாலுக்காவில் பார்த்தீங்கன்னா உங்களோட கடை நம்பர் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் வந்து உங்களோட ரேஷன் கார்டில் வந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ இவ்வளோ இருக்க நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா சிம்பிளாக கண்டுபிடிக்கலாம். கண்ட்ரோல் F அழுத்திக்குங்க. அழுத்திட்டிங்களா இங்கே வரும். ஸோ இங்கே வந்து உங்களோட கரெக்டாக கடை நம்பர் அழுத்தி என்டர் கொடுத்தீங்களா உங்களுடைய கடை நேம் வந்து நீங்கள் ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். பாருங்கள், நான் அதை காப்பி பண்ணி ஸோ ஈஸியாக இந்த மாதிரி வந்து உங்களோட கடை நேமை வந்து இங்கே என்ட்ரி பண்ணிவிட்டு டைப் பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்து உங்களோட கடை நேமை வந்து கண்டுபிடிச்சிடலாம். அது மட்டும் கடையோட பொறுப்பாளர் இன்சார்ஜ் யாருன்னு கண்டுபிடிக்கலாம். அவங்களோட காண்டாக்ட் நம்பரும் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அவங்கள காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்டை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து என்ன கார்ட் டைப் இருக்குது, எவ்வளோ AAYயில் வந்து எவ்வளோ யூசர்ஸ் இருக்காங்க, PHHல எவ்வளோ யூசர்ஸ் இருக்காங்க அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கார்ட் டைப்பில் நம்ம கிளிக் பண்ணுறோம். இந்த ரேஷன் கடை வந்து உங்களோட ரேஷன் கடைனா அதை கிளிக் பண்ணுறோம். ஸோ அதுக்குள்ளே வந்து எவ்வளோ யூசர்ஸ் இருக்காங்க பாருங்கள். ஸோ இது உங்களோட கார்ட் டைப், உங்களுக்குன்னு ஒரு அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த அட்ரஸை வந்து இங்கே கிளிக் பண்ணிவிட்டு செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களோட கார்ட் டைப் என்ன அப்படின்றது. மோஸ்ட்லி வந்து நிறைய பேர் PHHல தான் இருப்பீங்க. PHHனா priority ஒரு நிமிஷம். PHH full form என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு, ஓகேங்களா? NPHHனா நான் ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு. அதோட டிஸ்கிரிப்ஷனில் நான் அந்த எக்ஸ்டென்ஷனோட எக்ஸ்டென்ஷன் மீனிங் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அங்கேயும் செக் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே வந்து PHH. So இதில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களோட கார்ட் டைப் இதுன்னு எடுத்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு, ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இங்கே ஷோ ஆகும். ஸோ பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து ஷோ ஆகும். உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் இங்கே செக் பண்ணிக்கலாம். ஸோ ஆதார் வந்து இணைச்சிருக்காங்களா இல்லையான்றதும் செக் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து உங்களோட கார்ட் டைப். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ மூலமாக வந்து உங்களோட கார்ட் டைப் என்ன, எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்றதும் புரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள், நான் அது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு டெக்னாலஜி வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.